காவல் நிலைய வாசலிலேயே வாழை இலை போட்டு உணவருந்திய குடும்பம்.
அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தேங்காய் இருக்கா மாங்காய் இருக்கா என்ன வைக்கணும், நீ என்ன கைது பண்ணிக்க இங்கதான் சாப்பிட்டேன், போலீஸ் வம்பிழுத்தேன், கைது பண்ணிக்க. காலைல வந்தா 5 மணிக்கு வந்தாங்க. இந்த காவல் நிலையத்துக்கு வந்தாலும் இந்த இன்ஸ்பெக்டர் நம்ம விசாரிச்சு இது வரைக்கும் நடக்கல. அவன் கேட்டா கட்சிக்காரங்கிறான். நான் கட்சிக்காரன் இல்லையா?
நடவடிக்கை எடுக்கும் வரை வாசலிலேயே காத்திருக்க போவதாகவும் ஆவேசம்.
முடியாது சார், இருக்கட்டும், நீங்க பண்ணுங்க சார், என்ன பண்ணுங்க. இல்ல சார் ஊத்துறா, நாங்க இன்னைக்கு ஒரு நாளைக்கு தான் இருப்போம்.
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை தாலுகா அக்குச்சிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் முருகானந்தம். இவரோட பெற்றோர் ராஜகோபால் காந்திமதி கந்தர்வக்கோட்டை பெரியகடை வீதி முக்குல கடந்த 60 ஆண்டுகளா தேங்காய் விற்பனை கடை நடத்தி வருவதா சொல்லப்படுது. ஐயா செந்தில் என்பவரோட தூண்டுதலின் பேரில அவரோட தம்பி இளங்கோ மற்றும் அண்ணன் மகன் அருண் ஆகியோர் சேர்ந்து இவங்களோட தேங்காய் கடையில உள்ள தேங்காய்கள், பணம் உள்ளிட்ட பொருட்களை திருடி சென்றதாகவும் இது குறித்து கந்தர்வக்கோட்டை காவல் நிலையத்துல முருகானந்தம் புகாரும் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனா போலீசார் வழக்கு பதிவு செய்ததோட எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க முன் வராததால இரவு முழுவதும் காவல் நிலையத்திலேயே காத்திருந்தவங்க காவல் நிலைய வாசல்லையே வாழையில போட்டு மதிய உணவு சாப்பிட்டிருக்காங்க. தங்களுக்கு நீதி கிடைக்கிற வரைக்குமே அங்கேயே தங்க போவதாகவும் தெரிவித்து காவல்துறையினரோட முருகானந்தம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறாரு. தற்போது இது தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகிட்டு வருது.